கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் காலையிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை கொடுப்பதில் மிகுந்த சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆண்டுடைய வார்த்தைக்கு நேரே நாம் போகலாம். பிலிப்பியர் பிலிப்பியருக்கு பவுல் எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பவுல் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த தைரியத்தை வெளிப்படுத்துகிறார். அவருடைய உள்ளத்திலே, அவருடைய இருதயத்திலே இருந்த தைரியத்தை பவுல் வெளிப்படுத்துகிறார். எனக்கு, அதாவது என்னை அல்லது எனக்கு, என் சரீரத்திலே, என்னுடைய ஆத்துமாவிலே, என்னுடைய ஆவியிலே, என் தனிப்பட்ட காரியங்களிலே, எல்லாவற்றிலேயும் அவர்தான் எனக்கு பலனாயிருக்கிறார். அதனால நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். என்னை பலப்படுத்துற ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, அதனால நான் ஏன் பயப்படணும்? ஒரு தைரியம் இந்த பவுலுக்குள்ள இருந்தது. இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், இயேசுவை உடையவர்கள் என்று சொல்லுகிறோம், இயேசுடைய பிள்ளை, இயேசு என்னோடு இருக்கிறார், பாடல் பாடுகிறோம், பயப்பட மாட்டேன், எல்லாம் நமக்கு வாழ்க்கையில இருக்கு. ஆனா பயம் இருக்குது. ஆனா பவுல்ட்ட அப்படி இல்லை. உள்ளதை அப்படியே சொன்னார். உள்ள உள்ள இருக்கிறது அப்படியே வெளியே வந்தது. எதையும் மறைக்கல. ஓப்பன் ஹார்ட், இருதயம் திறந்த புஸ்தகமா இருந்தது. அவர் சொன்ன மாதிரியே வாழ்ந்தார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏன்னா என்னை பலப்படுத்துறவர் ஆண்டவர். என்னுடைய பலன் எனக்குள்ள வெளிப்படுகிறது இல்லை. என்னுடைய பலன் எனக்கு பலனாக இல்லை. தேவன் தான் என்னுடைய பலன். அவர் அவர் தான் என்னை பலப்படுத்துறாரு. சில நேரங்களை நம்ம இப்ப நீங்க விளம்பரம் விளம்பரத்திலே பாருங்களேன், ஏதாவது ஒரு பூஸ்ட குடிச்சா பூஸ்ட் எனக்கு பலன் அப்படின்னு சொல்றாங்க.
சச்சின் டெண்டுல்கர் ஒரு விளம்பரத்துல வந்து இந்த பூஸ்டுக்கு சொல்லுவாரு, என்னுடைய பலத்தின் சீக்ரெட் என்ன தெரியுமா? Boost, it's secret my energy. என்னுடைய எனர்ஜி, என்னுடைய பலன் இந்த பூஸ்ட் தான். ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் என்னுடைய சீக்ரெட் என்ன? ஜீசஸ், இயேசு தான் என் சீக்ரெட், என் பலன் அப்படி சொல்ல முடியுமா? ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவை, ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவை. என்னுடைய பலன் எல்லாம் நான் இன்னைக்கு பிரசங்கம் பண்றேன், இன்னைக்கு நான் பாடுறேன், இன்னைக்கு நான் ஓடுறேன், இன்னைக்கு நான் விளையாடுறேன், இன்னைக்கு நான் படி பாடம் சொல்லி கொடுக்குறேன், இன்னைக்கு நான் படிக்கிறேன், நான் நல்ல நல்ல மார்க் எடுக்கிறேன். எல்லாரும் சொல்ல முடியுமா? இது என்னுடைய என்னுடைய பலன் அல்ல, என்னுடைய சொந்த பலன் அல்ல, இது இதோடைய சீக்கிரட் என்ன? இந்த இந்த வெற்றிக்கு, இந்த விக்டரிக்கு ரீசன் என்ன? ரகசியம் என்ன? இயேசுதான் என் பலன், இயேசுதான் இதற்கு காரணம் என்பதை நாம் வெளிப்படுத்த முடியுமா? நாம் சொல்ல முடியுமா என்பதை சற்று சிந்திப்போம். பவுல் தைரியமாக சொல்லுகிறார், கிறிஸ்துதான் என் பலன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. இந்த பவுல் தான் சொல்றாரு, ரெண்டு தீமோத்தேயுல சொல்லும் போது சொல்றாரு, ஏ நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் கொண்டு நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றார். அப்போ உங்களுக்கு எனக்கும் தேவை தைரியம், பவுலுடைய தைரியம். பவுல் சொன்ன மாதிரி நம்ம சொல்லணும், என்னை பலப்படுத்துகிற தேவனே அவர்தான் என் பலன், அவர்தான் எனக்கு எல்லாம். இந்த பவுல் இந்த பவுலை குறித்து நான் ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். கலாத்தியர் நிருபத்தை திருப்புவோம். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்களேன். கலாத்தியர் ஒன்று பத்து, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்த பார்க்கிறேன். இன் மனுஷரை பிரியப்படுத்தையா நான் பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. தைரியமா சொல்றாரு பாருங்க. யாரை நான் பிரியப்படுத்துறேன்? நிறைய நேரங்களில் நம்முடைய ஃபெயிலியருக்கு, நம்முடைய தோல்விக்கு காரணமே நம்ம மத்தவங்களை பார்த்தே வாழ்றோம், அடுத்தவங்களுக்காக வாழ்றோம். இவங்க என்ன சொல்லிடுவாங்க, அவங்க என்ன சொல்லிடுவாங்க, ஐயோ இப்படி ஆயிருமே அப்படி ஆயிருமே. உங்களுக்காக நீங்க வாழ்றது இல்ல, உங்களுக்காக நீங்க ஓடுறது இல்ல.
நீங்க அடுத்தவங்களுக்காக ஓடுறீங்க. நிறைய காரியங்களை நீங்க யோசித்து பாருங்க. அவங்க பார்த்துட்டா ஏதாவது சொல்லிருவாங்களே, அந்த சர்ச்சுக்கு போனா அவங்க ஏதாவது சொல்லிருவாங்களே, நம்ம பாரம்பரியமா ஒரு காரியத்தை செய்யறோம், இந்த இதை செய்தோம்னா நம்ம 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 வீட்டுக்காரர் ஏதாவது பேசுவாரே, நம்ம அம்மா ஏதாவது சொல்லுவாங்களே, நம்ம அப்பா ஏதாவது சொல்லுவாங்களே, எதிர்த்த வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களே. அடுத்தவர்களுக்காகவே ஓடுறோம், அடுத்தவங்களுக்காகவே வாழ்றோம். அவன் பேசிடுவான், இவன் பேசிடுவான், என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்களே. நம்ம வாழ்க்கை தோல் தோல்விக்கு தோற்று போறதுக்கு காரணமே நம்ம ஓட்டத்தை நம்ம ஓடுறது இல்ல, அடுத்தவங்க ஓட்டத்தை தான் நம்ம ஓடுறோம். அவங்க அவங்கள பார்த்தே வாழ்றோம், அடுத்தவங்களுக்காகவே வாழ்றோம். ஒருவேளை இந்த காலவேளையில இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் அடுத்தவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களே, அசிங்கமா நினைப்பாங்களே, பைபிளை தூக்கிட்டு போனா ஒரு மாதிரி நினைப்பாங்களே, பெந்தெகோஸ்தே கோயிலுக்கு போனா ஏதாவது நினைப்பாங்களே, அந்நிய பாஷை பேசினா யாராவது ஏதாவது பார்த்து கிண்டல் பண்ணுவாங்களே, நம்ம சர்ச்சுக்கு போனா ஏதாவது நினைப்பாங்களே, இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் ஓட்டத்தை ஓட ஆரம்பிங்கள். அடுத்தவர்கள் பார்க்கிறார்கள் என்கிற வாழ்க்கை வேண்டாம். கர்த்தர் என்ன எனக்கு வைத்திருக்கிறார், அவர் வைத்த ஓட்டத்தை, அவர் அவர் நமக்கு நியமித்த ஓட்டத்தை பொறுமையோடு ஓட தேவன் உங்களுக்கு கிருபை தருவாராக. பவுல் சொல்லுகிறார், பிலிப்பியர்ல அடைந்தாயிற்று முற்றிலும் தேர்ந்து உண்டு என்னதற்கு நான் எதனால் விசேஷித்தவன், எதனால் நான் தகுதி உள்ளவன் இல்லை, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி கிறிஸ்து இயேசுவில் அழைக்கப்பட்ட பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய், எனக்கு நியமித்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய், எனக்கு தேவன் கொடுத்த ஊழியத்துக்காய், எனக்கு தேவன் கொடுத்த குடும்பத்திற்காய், எனக்கு தேவன் கொடுத்த கணவனுக்காய், எனக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகளுக்காய், எனக்கு தேவன் கொடுத்த வேலைக்காய், இதற்காக பொறுமையோடு ஓடுவேன். இந்த ஓட்டத்தை நீங்க இதுவரைக்கும் தொடரல, இதுவரைக்கும் நீங்க இந்த ஓட்டத்தை ஓடல. இனியாகிலும் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு ஓட, சரியாக ஓட கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அடுத்தவருக்காக ஓடாதீங்க. அடுத்தவன் பார்த்துருவான்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்க என்னை தப்பா நினைச்சிருவான்னு நினைக்கிறாங்க. அடுத்தவங்க என்னை பார்த்து ஒரு மாதிரி அவங்க கிண்டல் பண்ணுவாங்களே கேள்வி. நோ, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. எவன் என்ன சொன்னா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எவன் என்ன என்ன பேசினா பரவாயில்ல. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், ஆமென் ஸ்தோத்திரம், கெட்டு பொருளுக்கு சுவிசேஷம் எப்படி இருக்குமா? பைத்தியம் மாதிரி இருக்குமா? ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அதுதான் தேவ பலன், அதுதான் தேவ பலன். அதுதான் பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எது பலன்? கிறிஸ்துவுக்காக ஓடுவதுதான் தேவ பலன். கிறிஸ்துவுக்காக வாழ்வதுதான் தேவ பலன். மனுஷனுக்காக வாழ்றது இல்ல. அவன் இவன் பார்த்து ஓடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நியமிக்கப்படுத்த நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல பொறுமையோடு ஓட கர்த்தர் கிருபை தருவாராக. யாரை பிரியப்படுத்த ஓடுகிறீர்கள்? உங்கள் ஓட்டம் யாரை பிரியப்படுத்த ஓடுகிறது? கர்த்தரை பிரியப்படுத்தவா, மனுஷனை பிரியப்படுத்தவா? நான் மனுஷனை பிரியப்படுத்த ஓடுவேன் ஆனால் நான் ஊழியக்காரன் அல்ல. கர்த்தர் அழைத்த அழைப்பில நீங்க இல்ல, கர்த்தர் கொடுத்த வேலையை நீங்க செய்யலன்னு அர்த்தம். பவுல் தெளிவாக இந்த வசனத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்ன மாதிரி ஆலயம் நடத்தணும். சபையில வந்துகிட்டு அவங்க பாட சொன்னாங்க, இவங்க பாட சொன்னாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு இந்த பாட்டை பாட சொன்னாங்க. சில சபைகள்ல அப்படிதான் செய்யறாங்க. அந்த சிஸ்டர் சொல்லிட்டாங்க, இந்த பாட்டை தான் நான் பாடுவேன். இந்த அந்த பிரதர் சொல்லிட்டாரு, இந்த பாட்டை நான் பாடணும். அது நேயர் விருப்பம் கிடையாது, உங்கள் விருப்ப நிகழ்ச்சி நடத்தல ஆலயம். ஆலயம் என்பது கர்த்தரை ஆராதிப்பதற்கு, அவரை உயர்த்துவதற்கு. ஆனா நிறைய சபைகள்ல கர்த்தரை உயர்த்தாம மனுஷரை உயர்த்துற ஆராதனைகள் இருக்கிறது, மனுஷனை பிரியப்படுத்துற ஆராதனைகள் இருக்கிறது. சில நேரங்கள்ல சிஸ்டர், ஏன் நீங்க பாரம்பரிய சபைக்கு போறீங்க, ஏன் நீங்க வந்து உண்மையான நல்ல சபைக்கு போறதில்ல, அபிஷேகம் பெற்ற சர்ச்சுக்கு போறதில்ல, இன்னும் நீங்க சிலுவையும் மரியாளையும் மாதாவையும் கும்பிடுற சபைக்கு போறீங்க ஏன்னு கேட்டா அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எங்க அப்பா காலத்துல இருந்து போறோம், நான் போ அங்க போனா அவரு ஏதாவது நினைச்சிருவாரு, இந்த அங்க போன இது இதெல்லாம் வந்து மனுஷரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை. கர்த்தர் யார் என்பது நமக்கு தெரியும், தேவன் எப்படிப்பட்டவர் என்பது தெரியும், தேவன் எது செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் அது நமக்கு தெரியும். ஆனா நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தை நீங்க மறுபடியும் விக்கிரக ஆராதனையில போய் நின்னீங்கன்னா நீங்க தேவன் கொடுத்த ஓட்டத்துல ஓடல, நீங்க யாருடைய ஓட்டத்தையோ நீங்க ஓடுறீங்க. பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ, உங்கள் ஓட்டத்தை நீங்கள் ஓட கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பவுல் சொல்லுகிறாரே. இந்த ஓட்டத்தை நீங்கள் ஓடுகிறீர்களா? உங்கள் ஓட்டம் எப்படி இருக்கிறது? அருமை தேவ பிள்ளைகளை, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேர வருகிறது. என் தேவன் என்ன உங்களுக்கு வைத்திருக்கிறாரோ, எந்த ஓட்டத்திலே உங்களை வைத்திருக்கிறாரோ, அவர் வைத்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட என் தேவன் உதவி செய்வாராக இயேசுவின் நாமத்தினால. ஓ ரிமாலாக்கா சந்துடபனகனா, இயேசுவின் நாமத்தில கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். தேவ பிள்ளையே, நீ உனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஓட்டத்திலே ஓடுங்க. நான் மனுஷரையா பிரியப்படுத்த ஓடுகிறேன், என் கணவனை பிரியப்படுத்த ஓடுகிறேனா, என் மனைவியை பிரியப்படுத்த ஓடுகிறேனா, என் பிள்ளைகளை பிரியப்படுத்த ஓடுகிறேனா, என் முன்னோர்களை பிரியப்படுத்த ஓடுகிறேனா, பாரம்பரியமாக யாரையோ பிரியப்படுத்த ஓடுகிறேனா, என்னவென்று தெரியாமலே இந்த ஓட்டத்திலே ஓடுகிறேனா? இன்றைக்கு அதை நிறுத்திவிட்டு தேவன் எனக்கு வைத்திருக்கிற பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் ஓடுவதற்கு என் ஓட்டத்தை நான் ஓட கர்த்தர் எனக்கு பலன் தர வேண்டும் என்று நீங்கள் ஜெபம் பண்ணினால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் போக வேண்டிய இடம் எதுவோ, நீங்கள் எப்படி ஓட வேண்டிய விதங்கள் எதுவோ, நீங்கள் எப்படி வாழ வேண்டிய விதங்கள் எதுவோ, அதை இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு நினைப்பூட்டுகிறார், மறுபடியும் தட்டி எழுப்புகிறார், மறுபடியும் உங்களை உ-, உற்சாகப்படுத்துகிறார். நீ இழந்து போன மேன்மையை கர்த்தர் மறுபடியும் அதை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். நீ மறுபடியும் உன் ஓட்டத்தை ஓட, உன் அபிஷேகத்திலே ஓட, உன் அழைப்பிலே ஓட, தேவ பிரசன்னத்திலே ஓட கர்த்தர் இந்த காலவேளையிலே உங்களுக்கு உதவி செய்வாராக. நான் யாரை பிரியப்படுத்த ஓடுகிறேன்? மனுஷனையா தேவனையா? மனுஷனை பிரியப்படுத்த ஓடுகிறவனா இருந்தால் நான் ஊழியக்காரன் அல்ல, நான் நல்ல விசுவாசி அல்ல, நான் ஒரு நல்ல தகப்பன் அல்ல, நான் நல்ல ஒரு தாய் அல்ல, நான் நல்ல ஒரு விசுவாசி அல்ல. ஏனென்றால் நான் என் ஓட்டத்தை ஓடாமல் யாரோ ஒருவருடைய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் அதை மாற்ற, அதிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை தர என் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. கலாத்தியர் ஒன்னு பனிரெண்டு சொல்லுகிறது, நான் அதை ம-, அதை, அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். உங்கள் ஓட்டம் யார் வெளிப்படுத்தினார்? நீங்கள் ஒருவேளை தேவனை பிரியப்படுத்த ஓடாமல் மனுஷரை பிரியப்படுத்த ஓடினால் அது நீங்கள் மனுஷரிடத்திலிருந்து பெற்றது என்று பவுல் தெளிவாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவன் கொடுத்த ஓட்டத்தை ஓடுகிறீர்களா, அல்லது மனுஷன் தந்த ஓட்டத்தை, அல்லது ம-, தேவன் கொடுத்த ஓட்டத்தை ஓடுகிறீர்களா, அல்லது மனுஷன் திணித்த ஓட்டத்தை ஓடுகிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் நிதானித்து பார்க்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் கற்றதும் பெற்றதும் அவன் அவன் தேவன் மூலம்தான் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இன்றைக்கு அது புரியவில்லை என்றால் தேவனிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே, என் ஓட்டத்தை தான் நான் ஓடுகிறேனா, அல்லது நீர் கொடுத்த ஓட்டத்தை தான் ஓடுகிறேனா? அவன் நான் கற்றதும் பெற்றதும் நீர்தான் கொடுத்ததா, உன் மூலமாய் வந்ததா என்று தெளிவுபடுத்துங்கள். நாம் தனித்தன்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உலகத்துல ஓடுற எல்லாரையும் மாதிரி நீங்க ஓடணும்னு தேவன் விரும்பல. ஏத்து வீட்டுக்காரன் ஓடுற மாதிரி ஓட உங்களை விரும்பல. பக்கத்து வீட்டுக்காரனை போல உங்களை ஓடுவதற்கு அவர் விரும்பல. உங்களுக்கு ஒரு தனித்த ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு தனி வழியை தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் உலகத்தார் போல ஆமென் ஸ்தோத்திரம் கண்டதையும் தொழுது கொள்ளுகிற ஒரு ஓட்டத்தை கர்த்தர் உங்கள் ஓட்டமாய் வைக்கவில்லை. உங்கள் வேறு விதமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். வேறு மனுஷனாய் மாற்ற தேவன் விரும்புகிறார். நீ வே நீ வேறு மனுஷனாய் மாறுவாய் என்று சத்திய வேதம் கூறுகிறது போல உங்கள் ஓட்டம் வேறு. எல்லாரும் போகிற போல நாமும் கண்க கையை கும்பிட்டு கண்டதையும் தொழுது கொண்டு சிலுவையும் அவன் சிலைகளையும் விக்கிரகங்களையும் வணங்கி வருவது தேவனுடைய சித்தம் அல்ல. தேவன் உங்களை அதற்காக அழைக்கவில்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் நீங்கள் மனுஷன் ஓட்டத்தை ஓடுகிறீர்கள். மனுஷன் கொடுத்ததும் திணித்ததும் நீங்கள் பெற்றுக்கொண்டதல்ல, மனுஷன் கொடுத்ததையே திணித்ததை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். அந்த ஓட்டம் தேவையில்லை.
சோத்திரம், கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டத்தை, தேவன் உங்களுக்கு வைத்த ஓட்டத்தை, தேவன் உங்களுக்கு கொடுத்த ஓட்டத்தை ஓட கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென் சோத்திரம், ஆமென். மனிதனை நம்பி வாழக்கூடாது. மனுஷனை நம்பி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க தோத்து போயிருவீங்க. ஏன் நம்ம தோத்து போறோம்? மனுஷனை நம்புறோம். இன்னைக்கு ஒருவர் கொடுப்பார், நாளை அவர் கொடுக்க மாட்டார். நீங்க மனுஷனை நம்புனா நீங்க நீங்க நடுத்தரவுல நிக்கணும். கர்த்தரை நம்புங்க, காகத்தை நம்பாதீங்க. எலியா காகத்தை நம்புனா, எலியா கேரீத் ஆற்றங்கரையில இருக்கிற தண்ணீரை நம்புனா, எலியா சாறிபாத்து விதவையை நம்புனா, எலியா நம்பி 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 எல்லாம் தோற்று போனது. கேரீத் ஆற்றண்டை கேரித்தின் தண்ணீரை நம்பினால் தண்ணீர் வற்றி போனது. காகத்தை நம்பினான், காகம் வரவில்லை. விதவையை நம்பினான், பற்றாக்குறை இருந்தது. ஆனால் கர்த்தரை நம்பும் பொழுது தேவன் செய்தது என்ன? தேவதூதனை கொண்டு தேவன் எலியாவை போஷித்தார். யாரை நம்பினா? காகத்தை நம்புற வரைக்கும் தோற்று போனான். ஆனால் எப்பொழுது கர்த்தரை நம்பினானோ அப்பதான் ஆண்டவர் என்ன செய்தார்? எலியாவே, நீ கேரித்து ஆற்றண்டையில் இருக்கிற தண்ணீரை நம்பாமல், காகத்தை நம்பாமல், விதவையை நம்பாமல் நீ என்னை நம்பினாயே, அதனால் உனக்கு ஆசீர்வாதம். ஆமென். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம், ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பது, ரெண்டு ராஜாக்கள் முதல் அதிகாரத்திலே காரியங்களை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புங்க, அவர் கொடுத்த ஓட்டத்தை ஓடுங்க. பணத்தை நம்பாதீங்க, பொருளை நம்பாதீங்க. இன்னைக்கு ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்யறாங்கன்னா அவங்களையே நம்பிராதீங்க. உங்களுக்கு கொடுக்கறாங்கன்னா அவங்களையே நம்பிராதீங்க. எப்படா நமக்கு பணம் வரும், எப்படா பொருள் வரும், எப்படா நமக்கு மரியாதை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. அது ஒரு நாள் நின்று போகும். கர்த்தரை அனுமதிப்பார். ஆனால் தேவன் ஏன் அனுமதிக்கிறாருன்னா, கர்த்தரை நம்பி அவரை பார்த்து வாழ கர்த்தர் இந்த காலையிலே கிருபை தருவாராக. யார் ஓட்டத்தை ஓடுகிறீர்கள்? யாரை பிரியப்படுத்த ஓடுகிறீர்கள்? மனுஷனையா தேவனையா? மனுஷரை பிரியப்படுத்துகிற ஓட்டத்தை ஓடினால் அது அவன் சோத்திரம், நீங்கள் நீங்கள் ஊழியக்காரன் அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல என்பதை நாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பவுலுக்குள்ள இருந்த இரண்டாவது ஒரு காரியம் இருந்தது. கலாத்தியர் ஒன்று பதினான்காவது வசனத்தில பாருங்க, என் ஜனத்தாரில் நான் வயது வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியமாய் இருந்த இருந்தேன். அங்க சொல்றான் பாருங்க, எல்லாரையும் போல நான் வாழ்ந்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் சொல்றான், எல்லாரையும் போல பாரம்பரியமாக பக்தி வைராக்கியம் உள்ளவனா இருந்தேன். அன்றைக்கு சபைகள் பக்தி வைராக்கியமா இருந்தது. இந்த பவுல் சொல்லுகிறார், நான் எனக்கு கொடுத்த ஓட்டத்திலே நான் பொறுமையோடு ஓடுகிறது மாத்திரம் அல்ல, நான் தேவன் பேரிலே பக்தி வைராக்கியமா இருந்தேன். கர்த்தர் என்னை அழைச்ச அழைப்புல பக்தி வைராக்கியமா இருந்தேன். பிரியமானவர்களே, பக்தி வைராக்கியம் உங்ககிட்ட இருக்கா? ஐ மீன் மார்க்கத்தில், இதுல ஒரு வார்த்தை சொல்லணும்னா, கர்த்தருடைய மார்க்கத்தில் தேறினவனா இருக்கிற மனுஷன், தேறினவனா. பவுலுடைய பவுலுக்கு நீங்க பாருங்களேன், பவுல் பவுலு பவுல் இருந்தார். பவுல் எப்படி இருந்தார்? தேறினவர். மார்க்கத்திலே, தேவனுடைய சத்தியத்திலே அவன் தேறினவனாய், மார்க்கத்திலே தேறினவனாய் இருந்தான். அது சொல்றாரு, நாம் எதிலே தேறினவராய் தேறினவர் தேறினவர்களாய் இருக்க வேண்டும். பவுல் சொல்லுறாரு, கர்த்தருடைய மார்க்கத்திலே சத்தியத்திலே நம்ம தேறின நபரா இருக்கணும், வசனத்துல தேறினவளா இருக்கணும். ஒரு வசனத்தை சொன்னா அதை முடிக்கணும், ஒரு வசனத்தை சொன்னா அதுல தெளிவு இருக்கணும். இன்னைக்கு நம்ம எதுல தெளிவு இருக்கிறோம்? சினிமா அதுல தெளிவா இருக்கிறோம். சாயங்காலம் இத்தனை மணி ஆயிடுச்சுன்னா டிவில என்ன போடுவான்னா தெளிவா இருக்கிறோம். நாடகம், பிசாசு நாடகம் கரெக்டா அந்த பிசாசு வீட்டுக்குள்ள வந்துருது. பிசாசு எப்படியெல்லாம் நம்மளை தொடுறதுக்கு அவன் பிளான் பண்ணுவான் தெரியுமா? நம்ம யோசிக்கிறத விட அவன் ஆயிரம் மடங்கு அட்வான்ஸ் அட்வான்ஸா யோசிக்கிறான். இதை செஞ்சா அதை செய்யலாம், இதை செஞ்சா அதை செய்யலாம். உங்க பிள்ளைகளை தொடுறதும் உங்களை தொடுறதும் பிசாசுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. அவன் ஈஸியா உங்களை தொட்டுருவான். அது எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்களா, உங்க பிள்ளைகள் ஒரு நாளும் செல்போனை தொட்டதே கிடையாது. ஆனா பிசாசு உங்க பிள்ளைகளை செல்போனை தொட வைக்கணும்ன்றதுக்காக அவன் செஞ்ச வேலை தான் கொரோனான்ற ஒரு வியாதியை அனுப்பி எல்லா பிள்ளைகளும் கையிலையும் ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி அந்த செல்போனை கையில கொடுக்க வச்சான் பாத்தீங்களா? அதுதான் பிசாசு செய்த வேலை. அவன் தெளிவா எப்படி ஜனங்களை கெடுக்கலாம், எப்படி ஜனங்களை மாய்மாலத்துக்குள்ள அமுக்கலாம், எப்படி பாவத்துக்குள்ள சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் அமுக்கி தள்ளலாம். அன்னைக்கு எடுத்த மொபைல பிள்ளைகள் கொரோனா போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, ஆனா போன்ல போன் இருந்து அந்த பிள்ளைகள்ட்ட இருந்து நம்மளால வாங்க முடியல. அந்த பிசாசு அப்படி அடாப்ட் பண்ணிட்டான், அப்படி அவர்களை பில்டப் பண்ணிட்டான். அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சக்தியை கொடுத்து போன் இல்லாம என்னால வாழ முடியாதுன்ற அளவுக்கு பிள்ளைகளை உருவாக்கி வச்சுட்டான். பிரியமானவர்களே, நாம் போனில் தேறினவர்கள் அல்ல, நீங்கள் மற்ற காரியங்கள்ல தேறினவர்கள் அல்ல, தேவ மார்க்கத்திலே தேறினவர்களாக கர்த்தர் உங்களை மாத்துவாராக. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வசனத்திலே தேறினவர்களாய் பாடல்ல தேறினவங்களா இருக்கணும். சிலருக்கு வசனத்தை முழுசா சொல்லவும் தெரியல, ஒன்னும் தெரியல, வசனத்தை மனப்பாடம் பண்ண தெரியல. டெய்லி ஒரு வசனமாவது மனப்பாடம் பண்றதுக்கு முயற்சி செய்யுங்க. வசனம் ஒரு நாள் சொல்லுது, வசனம் இல்லாத பஞ்ச காலம் வருமா? வசனம் உள்ள இருக்கணும், பேப்பர்ல இருக்கிறதல்ல. வசனம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளியே வருகிற வாழ்க்கை வாழணும். நல்ல பாடல், நல்ல பாட்டு பாடுங்க. சிலருக்கு பாட்டே வராது, பரவாயில்ல பாடுங்க. சிலருக்கு சிலருக்கு வந்து பாட்டு பாடுனா அது என்னமோ ஆம்பளை குரல்ல பாடணுமா இருக்கும், பொம்பளையால் பாடினா ஆம்பளை மாதிரி இருக்கும், ஆம்பளையால் பாடினா பொம்பளை மாதிரி இருக்கும். பரவாயில்ல, மனுஷன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நமக்கு என்ன? எவனாவது நம்மளை பாராட்டுன்னு நினைக்கிறீங்களா? அந்த நம்ம பாட்டை பாடணும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் நம்மளை பார்த்து ஓ சூப்பர் என்ன அருமையா, இந்த பாராட்டுக்காக பாடாதீங்க. பாடல் உள்ளத்திலிருந்து பாடணும். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். நல்ல மனதார பாட்டை பாட கர்த்தர் கிருபை தருவாராக. சில நேரங்களில் நம்ம பாடும்போது எல்லாரும் ஓடுற மாதிரி இருக்கும், நான் பாட அவங்க ஓட, அப்படி கூட சில நேரத்துல இருக்கும். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆண்டவர் நம்முடைய பாடலை விரும்புகிறார். ஏ ஆர் ரகுமானின் இசையை விட, ஏ ஆர் ரகுமானுடைய வார்த்தையை விட, அவன் அவனுடைய ராகத்தை விட, ஏழை விசுவாசி ஒரு விசுவாசி பாடுகிற பாடல் மேல தேவன் அதிக அன்பு வைத்திருக்கிறார், பிரியப்படுகிறார். ஆண்டவருக்கு ராகம் அல்ல, அவர்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கிறார்களா? ராகத்தை தேவன் விரும்பல. நீங்கள் தேவனுக்காக உண்மையாய் பாடுகிறீர்களா? அந்த இசை இசையை பார்க்கல, உங்க மனதான் கர்த்தர் பார்க்கிறான். வேதம் சொல்லுகிறது, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தின் ஆழத்தை பார்க்கிறார். நீ என்ன நிலைமையிலிருந்து இந்த பாட்டை பாடுறீங்க, என்ன ஆவியோட பாடுறீங்க, என்ன மனதோடு பாடுறீங்க, இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த கால வேளையில கர்த்தர் கொடுத்த வேலையில உண்மையாய் செய்ய, கர்த்தருக்காக தைரியமாய் நிற்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. சாட்சி சொல்றதுல கவனமா இருங்க. சாட்சி சொல்றதுல தேர்நாளா இருக்கணும், ஊழியத்துல தேர்நாளா இருக்கணும், கர்த்தருக்கு கொடுக்கறதுல தேர்னவங்களா இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்கிற ஊழியத்துல, ஊழியம் எல்லா ஊழியத்தை விட ரொம்ப பெரிய ஊழியம் அந்த கொடுக்கிற ஊழியம் தான். கொடுக்கிற ஊழியம் மிக ஆசீர்வாதமானது. அடிக்கடி நான் சொல்லுகிறது, தேவன் நமக்கு நல்ல வேலையை தந்து நல்ல பணத்தை நம்முடைய கையில தந்திருந்தால், இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம சம்பளம் வாங்குறோம்னா நம்ம நம்ம தகுதிக்கு மிஞ்சி ஆண்டவர் தருவார். சில நேரங்கள்ல நம்மளுக்கு நல்ல சம்பளத்தை கொடுப்பார். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நமக்கு சம்பளம் தர்றாருன்னா நம்மளுக்கு ஏன் அதை தர்றாரு, அதை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். நம்ம கையில ஏன் இவ்வளவு பணம் வருது அப்படின்னு யோசிக்கணும். எஸ்தரை பார்த்திருக்கீங்களா? எஸ்தர் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பார்த்தா மொர்தெகாய் எஸ்தர்ட்ட சொல்லுவான், இந்த மாதிரி எஸ் யூத ஜனங்களெல்லாம் அழிக்கப்பட போறாங்க, உனக்கு தெரியுமா அப்படி சொல்லும் போது, முத முறை சொல்லும் போது எஸ்தர் ரொம்ப அசால்ட்டா விட்டுறா. அப்படியா நான் ஜெபிக்கிறேன்ற மாதிரி விட்டுறா. அதை அதுக்கு மறு மறுபடியும் ஒரு கடிதத்தை அனுப்புகிறாரு. அந்த அந்த மொர்தெகாய் அனுப்பும்போது அந்த அந்த கடிதம் எஸ்தர் கையில வந்தோடனே அதுல எழுதப்பட்டிருக்கும், ஏன் தெரியுமா ராஜ மேன்மை உனக்கு அதை தந்தார். ஓ ஸ்தோத்திரம். யூத ஜனங்கள் ஒரு நாள்ல கஷ்டப்படுவாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்கு தான் இந்த ராஜ மேன்மை உனக்கு தந்தாரே தவிர வேற ஒன்னும் தரல. இந்த காலத்துல நீ சும்மா இருந்தால் ரட்சிப்பு யூதனுக்கு வேறு வழியாய் வரும்னு சொன்னாரு. இன்றைக்கு உங்க கையில ஏன் தெரியுமா கர்த்தர் பணம் தந்திருக்கிறார்? உங்களுக்கு ஏன் தெரியுமா தகுதிக்கு மிஞ்சி சம்பளம் தருகிறார்? எதற்கு தெரியுமா? உங்களுக்கு நீங்க நினைக்கிறத விட நீங்க சரியா உழைக்காட்டாலும் உங்களுக்கு ஏன் சம்பளம் தருகிறார் தெரியுமா? எங்கோ ஒரு ஊழியன், எங்கோ ஒரு சபை, எங்கோ ஒரு ஆத்துமா அவன் சோத்திரம் அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதே, நீங்கள் கொடுக்கிற இந்த காணிக்கை, இந்த ஊழியத்தின் நிமித்தமா அந்த எங்கோ இருக்கிற சபையை கர்த்தர் கட்டி எழுப்புகிறார். ஏன் இந்த வேலை தெரியுமா? அவர்கள் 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 கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தேவன் உங்களுக்கு ஒரு ராஜ மேன்மையை தந்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். இன்றைக்கு ஏன் தெரியுமா உங்களுக்கு வேலை, ஏன் தெரியுமா சம்பளம், ஏன் தெரியுமா ராஜ மேன்மை? கர்த்தருடைய ஜனங்கள், யூத ஜனங்கள் சாக போறாங்க, அவங்களை காப்பாத்துறதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ராஜ மேன்மை தந்தாரே தவிர உங்கள் கை நிறைய பணம் குமிவதற்காக அல்ல, உங்கள் பெருமைக்காக அல்ல, உங்கள் பேர் பிரஸ்தாபத்துக்காக அல்ல.
தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படியா, யூத ஜனங்கள் காப்பாற்றப்படும்படியா, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் அவன் மனம் திரும்பும்படியா தேவன் இந்த ஆசீர்வாதத்தை, இந்த நன்மையை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். தேறினவர்களா இருங்க. ஆம், வசனத்திலே, பாடல்ல, சாட்சியில, ஊழியத்தில, கொடுக்கிறதுல, பணிவிடை ஊழியம் செய்கிறதுல, பணிவிடை ஊழியம், சபையை பெருக்கி தொடச்சி சுத்தம் பண்றது, அம்மன் சோத்திரம், ஊழியக்காரங்கள் வீடுகள்ல உதவி செய்கிறது, ஊழியம் செய்யறது, நடத்துறது, பாடல் பாடுறது, சபையில் இருக்கிற வேலைகளை கவனிக்கிறது, இது எல்லாமே கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலை, ஊழியம் என்பதை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். மூன்றாவதாக பவுல்ட்ட இருந்த விசேஷித்த காரியம் என்னவென்றால், பதினாறாவது வசனம், கலாத்தியர் ஒன்னு பதினாறு, நம்முடைய குமாரன் குமாரன் குமாரனை நான் புறஜாதிகளிடத்திலே சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்கு வெளிப்படுத்த எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்த போது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும். பாருங்க, பவுல்ட்ட இருந்த ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர் எதுவுமே மாம்சத்திலையும் யோசிக்க மாட்டார். இரத்த மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசிக்கிறது கிடையாது. அவர் ஆவியிலே யோசனை பண்ணுகிற அனுபவம். யார் என்ன சொன்னாலும் சிலர் நம்பிடுறது, இந்த அவங்க சொன்னா நம்பிடுறது, இவங்க சொன்னா நம்பிடுறது, அவங்க நல்லா சரியில்லாம இருக்காங்களே அப்படியா அப்படின்னு கேட்கறது, இந்த அவங்க நல்லா இருக்கா நல்லவங்க அப்படின்னா நம்பிடுறது, இவங்க கெட்டவங்கன்னா நம்பிடுறது. அடுத்தவன் சொல்றதை கேட்டு கேட்டு அதையே நம்ப கூடாது. மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல உங்களுடைய யோசனை இருக்கக்கூடாது. அவன் ஆவியில யோசிக்கணும். கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் பவுல் அப்படித்தான் இருந்தார். கர்த்தர் சொல்றதுதான் அங்கே அங்க முன்னுதாரணமாய் வச்சார். கர்த்தர் என்ன சொன்னார் அதைத்தான் செஞ்சார். சோத்திரம், யார் பேச்சையும் கேட்க கூடாது. ஆவியானவர் சொல்லுகிறபடி செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அறிவை நம்பாதீங்க, உங்க புத்தியை நம்பாதீங்க. சில நேரத்துல நம்ம அறிவை நம்புறோம், நம்ம அறிவை, நம்ம சொந்த அறிவை நம்புறோம். இல்ல, ஆவியானவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அறிவு நம்பாதீங்க. அது அதை விட கம்ப்யூட்டர் நம்பாதீங்க. உங்க செல்போன்ல இருக்கிற வருகிற செய்திகளை நம்பாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் அதை நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய அறிவு ஒரு நாள் தோற்று போகும். நம்ம நமக்கு இருக்கிற அந்த அறிவு ஒரு நாள்ல ஃபெயிலியர் ஆயிரும். ஆனா கர்த்தர் ஒரு நாளும் ஃபெயிலியர் ஆகும். நம்முடைய இருதயம் நம்புகிற தன் பைபிள் சொல்லுது, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் அப்படின்னு சொல்லுது. வேதத்தை நம்புகிறவன் தான் செழிப்பானாம். வேதத்தை நம்புகிறவன் தான் ஆசீர்வதிக்கப்படுவான். நம்முடைய மனக்கணக்கு உதவாது. நம்ம உங்க மனசு ஒரு கணக்கு போடும், அந்த கணக்கெல்லாம் நம்பாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை நம்புங்க, அதுதான் ஆசீர்வாதம். மாம்சமும் ரத்தமும் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு பைபிள் சொல்லுகிறது. அப்ப கர்த்தரை நம்புங்க. கர்த்தரே பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நிறைய காரியங்கள் உண்டு. வரும் காலங்களில, வரும் நாட்களில பவுலை குறித்து அநேக காரியங்களை தியானிப்போம், ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். எல்லாரும் கண்ணை மூடி, ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே, நான் மாம்சத்தோடு ரத்தத்தோடு யோசனை பண்ணுகிறது இல்லை ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் கர்த்தருடைய மார்க்கத்திலே நான் தேறினவனா இருக்கணும்ப்பா.
ஆமென், நான் தேறினவனா இருக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க ராஜா. நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் வாழாமல் தேவனை பிரியப்படுத்துகிறவனாய் வாழ கர்த்தர் எனக்கு கிருபை தருவாராக. எங்கள் பரலோக தேவனே, இந்த நல்ல காலவெளியில இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். நாங்கள் வசனத்திலே தேறினவர்களா இருக்க, மாம்சத்தை நம்பாம ஆவிய நம்ப, ஆண்டவரே மனுஷரை பிரியப்படுத்தாம தேவனை பிரியப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மார்க்கத்திலே சத்தியத்திலே தேர்ந்தவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கேட்ட செய்தியின்படி வாழவும் ஆண்டவரே அதன்படி நடக்கவும் கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.